தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, காஷ்மீர்ல அப்பாவி மக்கள் இருபத்தி எட்டு பேர் பயங்கரவாதிகளால சுட்டு கொல்லப்பட்ட விவகாரத்துல இந்திய ராணுவம் தற்பொழுது வேட்டையாட துவங்கி இருக்கிறது. இந்திய ராணுவம் இதற்கு அடுத்தபடியாக என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ள போறாங்க, அது மட்டும் இல்லாம நாங்க தான் வந்து செஞ்சோம் அப்படிங்கிற உண்மையை வந்து பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டது. அதை பாகிஸ்தானினுடைய ஒரு முக்கியமான அமைச்சரே சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொன்னாரு, இதுல மேற்குலக நாடுகளின் சதி இருக்கிறதா, அமெரிக்கா பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளினுடைய சதி இருக்கிறதா, அது தொடர்பாக இந்த பாகிஸ்தானினுடைய அமைச்சர் சொன்னதுல சில பாயிண்ட் எல்லாம் வந்து இந்தியா தற்பொழுது யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ அமெரிக்கா அப்புறம் பிரிட்டன் போன்ற மேற்குலக நாடுகள் இந்தியா வந்து தொடர்ந்து பதற்றத்திலே இருக்கணும்னு விரும்புறாங்களா, யாரை நம்புறது இந்த உலகத்துல அப்படிங்கிறதே தெரியல. சோ பல திருப்பு முனைகள் இந்த துப்பாக்கி சூடு விவகாரத்துல அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. அலண்டு போய் பாகிஸ்தான் வந்து பல உண்மைகளையும் உளறி கொட்டியிருக்காங்க. நாங்க தான் செஞ்சோம், நாங்க தான் ஆதரவு கொடுத்தோம் அப்படிங்கிற உண்மையை இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஓப்பனா சொல்லியிருக்கிறாங்க மீடியா முன்னாடி. அந்த அளவிற்கு பல திருப்பங்கள் இந்த சம்பவத்துல நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் நாம வரிசையா பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த இருபத்தி எட்டு பேர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவசர அவசரமாக பிரதமர் வந்தார், amitshah அவர்கள் ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தினாரு, பதிலடி தாக்குதல்லாம் தொடங்கிட்டாங்க. ஆனா இதை வந்து யார் செய்தது அப்படிங்கிறது ஆரம்பத்துல தெரியல. அதற்கு பிறகுதான் உளவுத்துறை தகவல்கள் மூலமாக என்ன வருது அப்படின்னா, லஷ்கர் இ தொய்பா அமைப்பு, பாகிஸ்தானில் இருந்து செயல்படக்கூடிய அந்த அமைப்பினுடைய ஒரு கிளை அமைப்பு காஷ்மீர்ல இருக்கு, அவங்க தான் வந்து இதை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அது கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நரேந்திர மோடி அவர்கள் காஷ்மீர் செல்ல இருந்தார். அவரை அந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காஷ்மீர்ல வச்சு கொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த லஷ்கர் இ தொய்பாவினுடைய அந்த அமைப்பினுடைய ஒரு இலக்காக இருந்தது. அதுக்காக இவங்க ரிஹர்சல் எல்லாம் பார்த்திருக்காங்க, எப்படி கொல்லணும்னு சொல்லிட்டு நிறைய பிளான் எல்லாம் பக்காவா பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா உளவுத்துறை தகவல் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி காஷ்மீர் பயணத்தை ரத்து பண்ணிட்டாங்க கவர்மெண்ட். காஷ்மீர் பயணத்தை ரத்து பண்ணதுனால அந்த இயக்கத்துக்கு கடுமையான கோபம். நம்ம வந்து பல நாள் திட்டம் போட்டு ஒரு பக்காவா பிளான் பண்ணி வச்சிருந்தோம், திடீர்னு உளவுத்துறை கண்டுபிடிச்சி மோடியோட பயணத்தை ரத்து பண்ணிட்டாங்க, இப்ப பிரதமர் மோடியை கொல்ல முடியலையேங்கிற அந்த ஒரு ஆதங்கம் அந்த தீவிரவாத குழுவுக்கும் இருந்துச்சு. அதே போல அடுத்த கட்டமா இன்னொரு ஆதங்கமும் அவங்களுக்கு இருந்தது அந்த தீவிரவாத குழுக்கு. என்ன அப்படின்னா, சுற்றுலா பயணிகள் அதிக அளவு வர ஆரம்பிச்சுட்டாங்க, அதனால காஷ்மீர்ல இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் இந்த சுற்றுலா பயணிகள் மூலமாக அவங்களுடைய தொழில் வேலை வாய்ப்பு பெருகுது, அதனால பொருளாதார ரீதியா அவங்க மேம்படுறாங்க, சோ கையில பணம் வரும் பொழுது அவங்க தீவிரவாதத்துல ஈடுபட மாட்டாங்க, இப்போ வறுமையில இருக்கிற ஒருத்தன் தான் தப்பான தொழிலுக்கு போவான். இப்போ காஷ்மீர் மக்கள் ஏன் வந்து நிறைய பேர் ஆயுதம் எடுத்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து போதிய வேலை வாய்ப்பு இல்லை, சரியான பொருளாதாரம் இல்லாததுனால அவங்க வந்து அந்த தீவிரவாத குழுக்களோட பேச்சு கேட்டுக்கிட்டு நிறைய இளைஞர்கள் பணத்துக்காக துப்பாக்கி எடுத்துக்கிட்டு இந்திய ராணுவத்துக்கு எதிராக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அங்க தீவிரவாத குழுக்களை முழுவதுமாக அழித்தொழித்து அங்க சுற்றுலாவை மேம்படுத்தி இருக்கு மத்திய அரசு. கடந்த ஒரு ரெண்டு வருஷமா அமைதியா இருக்கு. அப்ப இந்த ஒரு ரெண்டு வருஷமா பொருளாதார ரீதியா வந்து அங்க உள்ளூர் மக்கள் மேம்படுறாங்க. அதாவது இந்த ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் வச்சுக்கிறது, அப்புறம் லாட்ஜ் வச்சு சம்பாதிக்கிறது, அதே போல வந்து அந்த சுற்றுலா பயணிகள் குதிரை சவாரி அப்படி இப்படின்னு நிறைய வருமானம்லாம் ஈட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுவும் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத குழுக்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் உறுத்துது. உள்ளூர் மக்கள் கையில காசு வந்துச்சுன்னா அவன் வந்து நாளைக்கு துப்பாக்கி எடுத்துட்டு வரமாட்டானே அப்படிங்கிற ஒரு கோபம், பிரதமர் மோடியை கொல்ல முடியலையேங்கிற ஒரு கோபம், இது எல்லாமே வந்து அந்த லஷ்கர் இ தொய்பா என்ற அமைப்புக்கு உறுத்தலாவே இருந்தது. ஸோ பிரதமர் மோடியை கொல்ல முடியல அப்படிங்கிறதுனால அந்த கோபத்தையும், இந்த சுற்றுலாவால தான் இந்த இளைஞர்கள் வந்து நம்ம பக்கம் வரமாட்டேங்கிறான் அப்படிங்கிற அந்த கோபத்தாலையும், சுற்றுலா பயணிகளை கொன்னுட்டோம் அப்படின்னா இனிமே யாரு சுற்றுலாவுக்கு வருவா அப்படிங்கிற அந்த ஒரு டார்கெட்டை இவங்க பிக்ஸ் பண்ணி சுற்றுலா பயணிகளை கொன்னு இருக்காங்க. இப்போ இனிமே வந்து சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு போறதுக்கே பயப்படுவாங்க. மறுபடியும் பழைய நிலைமைக்கு காஷ்மீர் என்பது சென்று விட்டது. இந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த அளவுக்கு ஆக்ரோஷமா பேசினது. அது மட்டும் இல்லாம ராணுவத்தை வந்து உடனடியாக அனுப்பி இன்னைக்கு வந்து தீவிரவாத குழுக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்க எல்லாத்துலயுமே வந்து வெடிகுண்டுகள் போட்டு வீடுகள் எல்லாம் தகர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ராணுவத்துல சண்டை போட்டு ஒரு ராணுவம் இன்னொரு ராணுவ வீரர்களை கொல்லுது அப்படின்னா அது வந்து இந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆயிருக்காது. ஒரு சாதாரண பப்ளிக், என்னன்னே தெரியாத குடிமக்கள் அவங்கள வந்து கொன்னது, இது வந்து எந்த நாடா இருந்தாலும் இப்படிதான் செய்வாங்க. சரி, இப்ப நம்ம அடுத்த கட்டமா இந்தியா என்ன செய்ய போகுது அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டுக்கு வந்துருவோம். இப்போ இந்தியா வந்து அந்த லஷ்கர் இ தொய்பா அமைப்பினுடைய முக்கியமான தளபதியை கொன்னிருக்காங்க. அந்த தளபதியினுடைய வீடு தகர்க்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம நாற்பத்தி எட்டு இடங்கள்ல இந்த தீவிரவாத குழுக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க உளவுத்துறை மூலமாக. அது எங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில தான் இப்ப சண்டையே நடந்துகிட்டு இருக்கு. அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் எங்கெங்கெல்லாம் பதுங்கியிருக்காங்களோ மொத்தம் நாற்பத்தி எட்டு இடங்களை வந்து உளவுத்துறை கண்காணிச்சு அவங்க அந்த லொகேஷன் முதற்கொண்டு இப்ப இந்திய ராணுவம் கைக்கு வந்துருச்சு. இப்ப அடுத்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல இந்திய ராணுவத்தினுடைய வேலை என்ன அப்படின்னா, அந்த நாற்பத்தி எட்டு முகாம்கள் இருக்கு பாத்தீங்களா, தீவிரவாத குழுக்களினுடைய முகாம்கள், குறிப்பாக அந்த லஷ்கர் இ தொய்பா அமைப்பினுடைய முகாம்களை விமானம் மூலமாக வெடிகுண்டு போட்டு அழிக்கிறது. ஏற்கனவே வந்து இந்த புல்வாமா அட்டாக்ல பழிவாங்கும் விதமா தீவிரவாத முகாம்களை அழிச்சாங்க இந்தியா. இப்பவும் வந்து நாற்பத்தி எட்டு முகாம்களை அழிப்பதற்கான வேலைகள்ல இறங்கியிருக்காங்க. அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்துல அழிச்சிருவாங்க. இந்த தகவலும் வெளியாகி இருக்கிறது.
அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் வந்து ஏதாவது ரியாக்ட் பண்ணாங்க, இப்ப சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணதுனால பாகிஸ்தான் ஏதாவது ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னா அதற்கு பதிலடி கொடுப்பதற்கும் முப்படைகளும் தயார் நிலையில இருக்கு. இந்த போர் எந்த அளவுக்கு போய் முடியும்னு தெரியல. இந்த போர் வந்து அதாவது இது வந்து போரா மாறுமா? இன்னும் போரா மாறல. இந்தியா வந்து தீவிரவாத குழுக்களை மட்டும்தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்தை நேரடியா அடிக்கல, சின்னதா ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. இது முழு போரா மாறுமா மாறாதா அப்படிங்கிறது பாகிஸ்தான் கையில தான் இருக்கு. பாகிஸ்தான் வந்து நாங்க பதிலடி கொடுக்கிறோம் அப்படின்னு ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா அது போராக மாறிவிடும். அதாவது நதிநீரை தடுக்கிறதே வந்து போருக்கு அழைப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லியிருந்தாங்க. சோ போராக மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. மிகப்பெரிய போராக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி மாறினாலும் அதை எதிர்கொள்வதற்கும் இந்தியா தயாராக இருக்கிறது. பாகிஸ்தான் அலண்டு போயிருக்காங்க. எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க, இந்தியாவில உட்காந்துக்கிட்டு பாகிஸ்தான் அணு ஆயுதம் இருக்கு, பாகிஸ்தான் வந்து பலமான ராணுவம், உலகத்திலே வந்து டாப் பத்து இடத்துல பாகிஸ்தான் ராணுவம் இருக்கு அப்படின்லாம் வந்து இங்க உள்ளூர் பாகிஸ்தான் அடிமைகள் பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அப்படிலாம் கிடையாது. பாகிஸ்தான் அலண்டு போய்விட்டது. ஏன்னா இந்தியாவோட பலம் என்னங்கிறது பாகிஸ்தானுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த பயத்தின் வெளிப்பாடு தான் பாகிஸ்தானினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த முப்பது ஆண்டுகளாக நாங்கள் தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்தோம், உண்மைதான். நாங்க வந்து லஷ்கர் இ தொய்பா உட்பட அனைத்து பயங்கரவாத குழுக்களுக்கும் இந்தியாவுல எந்தெந்த பயங்கரவாத குழுக்கள்லாம் தீவிரவாத தாக்குதல் நடத்தினாங்களோ அத்தனை பேருக்கும் நாங்க ஆ நாங்க வந்து அடைக்கலம் கொடுத்தோம், அவங்களுக்கு வந்து உணவு கொடுத்தோம், தேவையான பண உதவி செஞ்சோம், எல்லா உதவிகளும் நாங்க செஞ்சோம். இதற்கெல்லாம் வந்து அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளின் துணையோடு தான் நாங்க செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு அவங்களுடைய பேச்சை கேட்டுதான் நாங்க இந்த தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தோம் அப்படின்னு பாகிஸ்தானினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு உண்மையை போட்டு உடைச்சிட்டார். இப்போ இந்த இவர் சொன்ன இந்த பாயிண்டை வச்சு பார்க்கும்பொழுது பாகிஸ்தான் பயந்துருச்சு அப்படிங்கிறது நல்லா தெரியும். இப்போ உண்மையும் ஒத்துக்கிட்டாங்க, பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தோம். ஆனா இதுல அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகளின் வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தோம்னு சொன்னாங்க பாத்தீங்களா. அப்போ இந்த அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, இந்தியாவுல தீவிரவாதம் இருக்கணும், இந்தியாவுல வந்து அமைதி இருக்கக்கூடாது, இந்தியாவை சிதைக்கணும் அப்படின்னு இந்த ரெண்டு நாடுகள் விரும்புறாங்களா, அதனாலதான் வந்து பாகிஸ்தானை வந்து தூண்டி விடுறாங்களா அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. பாகிஸ்தான்காரனுக்கு இந்தியாவை அழிக்கணும் அப்படிங்கிற முழு நேர எண்ணம் இருக்கு. அதை இந்த அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் பயன்படுத்தி கொள்கின்றனவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப அது மட்டும் இல்லைங்க, இந்த பாகிஸ்தானினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொன்னது உண்மையா பொய்யா, இல்ல கோத்து விடுறாரா, இல்ல இந்தியாவை வந்து அமெரிக்காவுக்கு எதிராகவும் பிரிட்டனுக்கு எதிராகவும் திருப்பி விடுறதுக்கு, திசை திருப்பி விடுறதுக்கு ஏதாவது கோல்மால் வேலை பண்றாரா இந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. அதனால இந்த பாகிஸ்தானினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொன்ன விஷயத்துல எது உண்மை அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் வெளியில வரும். இந்தியன் கவர்மெண்ட் அது தொடர்பான விசாரணையிலையும் இறங்கியிருக்காங்க. உளவுத்துறை மூலமாக தகவல்களை திரட்டு திரட்டுகிறார்கள்.
இந்த அமைச்சர் சொன்னார் இல்லையா, அமெரிக்கா பிரிட்டன் இவங்க வேண்டுகோள் இணங்க தான் நாங்க வந்து பயங்கரவாதிகள் அடைக்கலம் கொடுத்தோம்னு, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை மூலமாக தற்போது தகவல்கள் எல்லாம் திரட்டிட்டு இருக்காங்க. சோ இந்தியாவுக்கு தெரியும், இந்தியாவுக்கு தெரியும் யார் மூலமா இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது. தற்போது உளவுத்துறை மூலமாக தகவல்கள்லாம் வந்திருக்கும். எந்தெந்த நாடுகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று இந்தியாவுக்கு நிச்சயமா தெரியும். சோ பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு இருக்கிறதுனால தானே இந்தியாவை அழிக்க நினைப்பவர்கள் பாகிஸ்தானை வந்து பயன்படுத்துறாங்க. பாகிஸ்தான்காரனே இந்தியாவை அழிக்கணும்னு சொல்லிட்டு முழு நேர வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். சோ அப்ப இன்னும் பிற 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 எதிரிகள் வந்து பாகிஸ்தானோட கை கோர்க்கிறாங்க இல்லையா? அப்ப முதல்ல நாம அடிக்க வேண்டியது பாகிஸ்தான் தான். சீனாவும் இந்தியாவின் எதிரி தான், அதுல மாற்றுக்கருத்தே இல்ல. சீமான் வந்து சொல்றாரு சைனா மேல ஏன் போர் தொடுக்கல அப்படின்னு. தக்க சமயத்தில் சீனா மீது போர் தொடுக்கப்படும், அதை நிச்சயமா இந்தியா செய்வாங்க, சரிங்களா? முதல்ல வந்து அதிகமா தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு எதிரி யாருன்னா பாகிஸ்தான். இவன் தான் வந்து அதிகமான தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கான். முதல்ல இவனை அடிச்சு ஒடுக்கணும், சரிங்களா? அதற்கு பிறகுதான் வந்து பங்களாதேஷ், சைனா இந்த பக்கம்லாம் போக முடியும். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்கணும். அதை மீட்பதற்கான வேலைகளில் தற்பொழுது ராணுவம் இறங்கி இருக்கிறது. இதை வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. மோடி அவர்கள் வந்து வெளிப்படையா இதெல்லாம் செய்ய போறோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. சோ ஆக்ரோஷமாக அவர் பேசியிருக்காரு, நாங்க அழித்து ஒழிப்போம், கண்டுபிடிச்சு வேட்டையாடுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. தவிர பிளான் எல்லாம் வெளியில சொல்ல மாட்டாங்க. சோ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்பதற்கான நடவடிக்கைகளிலும் இந்திய ராணுவம் இறங்கி இருக்கிறது. ஆக மொத்தம் பாகிஸ்தான்காரன் உண்மையை ஒத்துக்கிட்டான், நாங்க தான் எல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டான். இன்னும் வந்து இந்த தாக்குதலை நாங்க சொல்லிதான் செஞ்சாங்க அப்படிங்கிறத மட்டும் அவன் சொல்லல. அந்த லஷ்கர் லஷ்கர் இ தொய்பா அமைப்புக்கு நாங்க தான் ஆதரவு கொடுத்தோம், முப்பது வருஷமா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கிற உண்மையை பாகிஸ்தானினுடைய பாதுகாப்பு அமைச்சரே சொல்றான் அப்படின்னா, அப்போ பாகிஸ்தான் எந்த மாதிரியான ஒரு பயங்கரவாத நாடு? இன்னும் எத்தனை தீவிரவாத குழுக்களுக்கு பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுத்தது? இதுக்குதான் சொல்றோம், இஸ்ரேல் பாணியில் இந்தியா செயல்பட வேண்டும். அமெரிக்கா சொன்னா இஸ்ரேலே கேட்காது. இப்ப ஏதோ ட்ரம்ப் சொன்னதுனால இஸ்ரேல் வாய் மூடிட்டு இருக்கான், இல்லைன்னா இஸ்ரேல் வந்து அமெரிக்கா பேச்சை கேட்க மாட்டான். சோ தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாடு இஸ்ரேல். அந்த மாதிரி இந்தியாவும் அமெரிக்கா இருக்கு, இங்கிலாந்து இருக்கு, இன்னும் பிற பெரிய நாடுகள்லாம் இருக்கு. அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்லாம் யோசிக்காம இப்படி நேரடியா களத்துல இறங்கி அடிச்சாதான் சுற்றி இருக்க நாடுகள் பயப்படுவாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் அடிக்கிற அடி சைனா வந்து அலறணும். இதை நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பாக செய்து முடிப்பார். அதே போல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த பாகிஸ்தான் அடிமை ஊடகங்கள், இவங்களுக்கு ஒண்ணு தெளிவா சொல்லிக்கிறோம். உங்களுக்கு ஒண்ணு செய்தி போட விருப்பம் இல்லைன்னா போடாதீங்க. இந்த செய்திகளை வந்து திருச்சி போடுற வேலையை தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. எந்த நேரத்துல எப்படி செய்தி போடணுங்கிறதே இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவதுங்க, இந்த நேரத்துல வந்து மத பிரச்சாரம் பண்றோம். கொன்னவன் வந்து ஹிந்துவா முஸ்லிமான்னு கேட்டுட்டு கொல்றான். கொன்னவன் வந்து மத அடிப்படையில தான் தீவிரவாதத்தையே பண்ணிருக்கான். அப்படி இருக்கும்போது அவனை குறை சொல்லாம இவன் மத அடிப்படையில கொலை பண்ணிட்டானே, இந்த இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லையேன்னு நாங்க வந்து புலம்புறோம், எங்களை வந்து மதவாதின்றான். இதுதான் தமிழ்நாட்டு மீடியா. காரணம் என்னன்னா, இங்க தமிழ்நாட்டுல முஸ்லீம் ஓட்டு இருக்கான். அதனால அந்த முஸ்லீம் ஓட்டு டீம் டிஎம்கேக்கு வாங்கி கொடுக்கணும் இல்லையா? சோ அப்புறம் டிஎம்கேட்ட வாங்கின காசுக்கு இங்க வேலை செய்யணும் இல்லையா தமிழ்நாடு மீடியாக்கள். அதே போல இந்த சினிமா நடிகர் நடிகைகள் காணாம போயிட்டாங்க. அப்புறம் ஆண்ட்ரியா அக்கா வந்து என்னமோ வளர்றாங்க, அவங்க ஏதோ வந்து மத துவேஷம் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி திமுகவின் குரலாக இங்கே சில நடிகர்கள்லாம் வந்து பேசுவாங்க. இனிமே பாருங்களேன், இனிமே அப்படியே திரைப்பிரபலங்கள்லாம் வருவாங்க, மதம் என பிரிந்தது போதும் அப்படின்லாம் வருவாங்க. ஐயா நாங்களும் அதுதான் சொல்றோம். நாங்க வந்து மதத்தின் அடி, நாங்க வந்து முஸ்லிம்களை இங்க யாரும் குறை சொல்லல. தீவிரவாதம் செய்பவர்கள் இஸ்லாத்தின் அடிப்படையில் செய்கிறார்கள், அது இஸ்லாத்துக்கு கெட்ட பேருங்கிறத நாங்களும் சொல்றோம், சரிங்களா? இத வந்து இங்க மீடியாக்கள் திருச்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க என்னமோ வந்து பிஜேபி காரன் கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி மீடியாக்கள் திருச்சி சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் இந்த ஊடகங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டிஎம்கேவோட கைக்கூலிகளாக இருந்து கொண்டு பொதுமக்கள் கிட்ட தவறான விஷயத்தை இவங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க. பொதுமக்கள் முதல்ல தமிழ்நாடு மீடியா சொல்றதை நம்பாதீங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் பேச்செல்லாம் கேட்காதீங்க. இதெல்லாம் நீங்க கேட்காம உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நேஷனல் மீடியா தயவு செஞ்சு பாருங்க. முன்ன காங்கிரஸ் பீரியட்ல இருந்த நேஷனல் மீடியா வேற, இப்ப இருக்கக்கூடிய நேஷனல் மீடியாங்க வேற. ஓரளவுக்கு வந்து இன்னைக்கு தேசிய ஊடகங்கள் மாறி இருக்கு, சரியா? நிறைய விஷயங்கள்ல வந்து நடுநிலைத்தன்மையை கொண்டு வராங்க. சோ பொதுமக்கள் தமிழ்நாடு மீடியாக்களை புறக்கணித்து விட்டு எங்களை மாதிரி இல்லைன்னா யூடியூபர்ஸை பாருங்க, நாங்க இந்த மாதிரி நிறைய உண்மைகள்லாம் சொல்லிட்டு இருக்கோம், நேஷனல் மீடியா எடுத்து பாருங்க. அதனால பொதுமக்கள் இந்த தீவிரவாத தாக்குதல் விவகாரத்துல இந்தியாவுக்கு பக்கபலமா இருங்க, இந்த விஷயத்துல அரசியல் பண்ணாதீங்க. தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்கும் நாங்க கேட்டுக்கிறோம், தயவு செய்து இந்த விவகாரத்தில் யாரும் அரசியல் செய்யாதீர்கள். ஏன்னா இப்ப நம்மளுடைய கொள்கை வந்து வலதுசாரி கொள்கை தான். இருந்தாலும் வந்து நிறைய தமிழ் தேசியம் பேசுறவங்க வந்து நாங்க தமிழர்களுக்கு ஆதரவா பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசுறாங்கன்னா அது எங்க போய் முடியும்னா தமிழர்களுக்கு எதிராக முடியும். தமிழர்கள் இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் அங்க நார்த் இந்தியன்ஸ் பார்ப்பாங்க. அது எது அது வந்து யாரை வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழர்களை வந்து பாதிக்கும். அதனாலதான் சொல்றோம், தமிழ் தேசியம்ன்ற பேர்ல நீங்க இந்தியாவுக்கு எதிராக எதுவும் பேசாதீங்க. உள்நாட்டு பிரச்சனைங்கிறது வேற, வெளிநாட்டு பிரச்சனைங்கிறது வேற. இத வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் தலைவர்களும், திராவிடம் பேசுறவங்க, தமிழ் தேசியம் பேசுறவங்க, வலதுசாரி பேசுறவங்க, இடதுசாரி பேசுறவங்க, எத்தனை வகையில நீங்க எல்லாம் அரசியல் பண்றீங்களோ அத்தனை அரசியல்வாதிகளுக்கும் சொல்றோம், இந்த மாதிரியான விவகாரங்களில் இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதல்கள், அப்புறம் வந்து நம்ம நாட்டினுடைய இறையாண்மை, இராணுவம் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல தயவு செஞ்சு அரசியல் பண்ணாதீங்க என்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த பதிவை நாங்க முடிச்சிடறோம். இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.